அண்ணே, நம்ம School சுற்றி பார்த்துக்கிட்டுமா?
நம்ம இன்றைக்கி என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம எடப்பாடி பாய்ஸ் ஹை School தாங்க வந்திருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இங்கே தாங்க படித்தோம். ஒரு நைன்த்து டென்த்து லெவல்த்து டுவெல்த்துன்னு படித்தோம் ஒரு நாலு வருஷமாக. ரொம்ப நாள் கழித்து இந்த சைடு வந்தோமா, சரி அப்படியே ஸ்கூலுக்குள்ளே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்திருக்கோம். அப்படியே இதோ ஒரு வீடியோ எடுத்து போடுவோம். ஏன்னா ஸ்கூலெல்லாம் ஒரு கோல்டன் மெமரிஸுங்க. நம்ம காலேஜு கூட அந்த அளவுக்கு இருக்காது, school life ஏ வேறு லெவலில் இருக்கும். அதனால் சரி ஸ்கூலில் ஒரு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி அந்த சைடு போனால் ஹெச்எம் ரூமுங்க. நம்ம பார்த்தா கிரவுண்டுக்கு போகிற வழியில் அப்படியே போய் பார்க்கலாங்க. நான் படிக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது படித்தேன். இங்கே தாங்க ப்ரேயர் நடக்கும் இந்த இடத்துல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பழைய பில்டிங் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா புது பில்டிங் கட்டியிருக்காங்க. இது ஃபுல்லாகவே லெவல்த்து டுவெல்த்துன்னு சொல்லிட்டு இதுதாங்க ஃபுல்லாக பில்டிங் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனாவது School மாற்றிருக்காங்கன்னு தெரியல. இதுதாங்க School கிரவுண்டு. இங்கே தாங்க நம்ம பார்த்தீங்கன்னா விளையாடுவோம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்த்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் அந்த மாதிரி படித்தோம். அப்போலேருந்து ஒரு மூணு வருஷம் பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் படிச்சுக்கோம். நைன்த்து டென் டென்த்து லெவல்த்து டுவெல்த்துன்னு இந்த கிரவுண்டில் ஃபுல்லாகவே கிரிக்கெட்டு. நான் பெரிய கிரவுண்டுங்க இது. பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளையாடுவாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு செடி இருக்காதுங்க. எப்போ ரெண்டாயிரத்தி மூணு பன்னெண்டு பத்தில் இந்த மாதிரிலாம் ஃபுல்லாகவே கேமிங் விளையாடுவாங்க, ஸ்போர்ட்ஸு அது இதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தா ஃபுல்லாக செடியாக இருக்குது கிரவுண்டில். இந்த மாதிரிலாம் எப்பயுமே இருக்காது. ஏன் ஏன்னா இப்போலாம் பார்த்தீங்கன்னா பசங்க ஃபுல்லாக மொபைல் இறங்குறதுனால இந்த மாதிரி விளையாடுறதில்ல. அதே அதுவும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி லீவ் அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லீவ் அன்றைக்கி. இப்போ லீவு தான், ஆனால் யாருமே விளையாடுறதும் இல்லை. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி. இந்த நேரத்தில் இவ்வளோ கூட்டம் விளையாண்டுருப்பாங்க, யாருமே விளையாடுறது இல்லைங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கிரவுண்டாக இருந்தது. இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாரி கிரவுண்டாக இருந்துச்சு, நல்லா தெளிவாக எந்த ஒரு செடி இல்லாமல். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செடியாக இருக்குது. கிரவுண்டில் இந்த மாதிரி செடியாக இருக்குது, பார்க்கவே சங்கட்டமாக இருக்குது. ஏன்னா நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு விளையாண்டுட்டு இருந்தோம். இந்த செடி ஃபுல்லாகவே எதுவுமே இல்லாத இருக்கிற இருக்கிறப்போ பார்த்தீங்கன்னா கிரவுண்டு பார்க்கவே பயங்கரமாக இருக்கும். இப்படி ஆயிடுச்சு, ஒரு புல்லை பார்க்க முடியும் இப்போ பாரு. ஏன்னா நாங்கெல்லாம் ஃபுல்லாக இங்கே தாங்க படித்தோம். இந்த பையன் வேற ஸ்கூலில் படித்தான். சரி வா, நம்ம ரெண்டு பேர் போ புஷ்அப்ஸ் எடுக்கலாம். ஆ ஆஹா, ரெண்டு பேர் போட்டி போட்டு எடுக்கலாவா? எடுத்து தான் பார்க்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா நான் போய் அருள் எடுக்கிறோம். அருள்
ஏய், என்னால எடுக்க முடியல பிரகாஷ்.
எடுறா பார்க்கலாம்.
ஏய், காமெடியா இருக்கு.
அப்படி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அருள் எடுக்கிறோம். ஒன்று ரெண்டு மூணு மூணு தான், அவ்வளோதான். ஆ நீ போ, நீ போ. டே போடா வாடா, சும்மா எடுறா, சும்மா எடுறா. அட சும்மா எதுவும் ஆகாது போ. அருளை விட ஒரு மூணு கூட எடுக்க மாட்டேடா. ஆ ஒன்று ரெண்டு ஏதோ ரெண்டு தான் எடுக்கிற.
ஏய், அங்க ரொம்ப எடுக்க முடியாதுடா. நீ ஒல்லியா இருக்கிற எடுத்தாங்க.
ஒன்று அவ்வளோதான். ஆனால் அப்போல்லாம் இருபதாட்டம் எடுப்போடா அசால்ட்டா.
பத்து எடுத்திருக்கிறேன். ஆனா இப்பெல்லாம் எங்க எடுக்க முடியல.
அப்பயும் இதே மாதிரி ரெண்டு சைடு தொங்கிட்டு போட்டி போட்டு எடுப்பான். ஒன்னே ஒன்று தான் டிஃப்ரெண்டாமா.
அது எங்க ரெண்டாவது ஏறவே இல்ல.
அதுலேயும் போட்டி போடுற மாதிரி. கிரவுண்டோட வியூ பாருங்க, அப்படியே பயங்கரமாக காமிக்கிறேன். இங்கே தாங்க கிரிக்கெட் விளையாடுறவங்க இந்த இடத்துல மரத்தில் வந்துட்டு அட்ரா அட்ரா விட்றா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுவோம். அப்புறம் கில்லி விளையாடுவோம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பயங்கரமான இருக்கும். அதுக்கப்புறம் அது இல்லாமல் பசங்க கட்டடிச்சா இங்கே உட்காந்துட்டு கட்டடிச்சிருவோம். செம ஜாலியாக இருந்தது அப்போல்லாம். ஃபுட்பால் இது கம்பி போர்டு பயங்கரமாக விளையாடும். இப்போல்லாம் எதுவுமே கிடையாது. கிரவுண்டே வெறிச்சோடி கிடக்குது. எத்தனாயிரம் பசங்க தெரியுமா இங்கே விளையாடுவோம். இப்போ சனி ஞாயிறு லீவ் அன்றைக்கெல்லாம் எவ்வளோ கூட்டமாக இருக்குது. இப்போ யாரையுமே காணோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பசங்க விளையாடுறாங்க, அவ்வளோதாங்க. அந்த இடத்துல வேற விளையாடுறாங்க. சீரியஸாகவே இங்கே படிக்கிற பசங்களுக்கு தெரியும். ஒரு ரெண்டாயிரத்தி பத்து பதிமூணு பன்னெண்டு பேட்சுக்கெல்லாம் தெரியும். இந்த இடத்துல செடி எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு விளையாடுற ஒரு கேமு கிரவுண்டை இன்னைக்கு பார்த்தா பூராவே செடியாக வளர்ந்துருக்கு. பசங்க அதிகமாக யாரும் கேமிங்கிற சைடே வரதில்ல. இது ஃபுல்லாக கிரவுண்டு அப்படியே ரவுண்டிங் பண்ணுவோம். டெய்லியும் ஈவினிங் நாலரை ஆயிடுச்சுன்னா வந்துட்டு ஒரு பத்து ரவுண்டு பதினஞ்சு ரவுண்டு அடிப்போம். முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த காம்பவுண்டெல்லாம் சின்னதாக இருக்கும். காம்பவுண்டில் எகிரி வச்சு அந்த சைடு போயிட்டு கிடைக்கிதுன்னு சாப்பிட்டு வரோம். சின்ன பசங்க விளையாண்டுக்கிறாங்க.
ஆ
ம் ஒன் ஒன் sixty ஒன் சிக்ஸ்டி கொண்டு போடுவேன்.
நூற்றி எழுபது ஒன் எயிட்டி.
ஒன் சிக்ஸ்டி ஒன் sixty eight.
சரி வா, அப்படியே போகலாம். வர ராகுல் வர வரான். இதுதாங்க School.
காலங்கள் ஞாபகங்கள்.
இங்கே தான் நம்ம இது படித்தோம். இது நைன்த்து, கீழே நைன்த்து, கீழே நான் டென்த்து.
ஆ அந்த ரூம் கீழே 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 அந்த ரூம் எனது.
இது இது பாருங்க, டென்த்தில் பார்த்தீங்கன்னா எஃப் கிளாஸு, ஜி கிளாஸ் வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏய் எடுத்துடாடா, அதுல தான் இருக்கு. ம் அதெல்லாம் படியில ஏறுவோம், படியில மேலே ஏறி
இதெல்லாம் டென்த்துலேருந்து நைன்த்து மேலே. இது பார்த்தீங்கன்னா டென்த்து ஜி கிளாஸ் வரைக்கும் இருக்கும்.
எல்லாம் இதில் ஓடி ஆடிலாம் விளையாடுவோம். அப்புறம் கஷ்டம் பிடிப்போம், ஓடுற போட்டியெல்லாம் பண்ணுவோம்.
ம் ஆமாம். இங்கே பார்த்தீங்கன்னா லெவல்த்து டுவெல்த்து ரூமு. இதாங்க ப்ரேயர் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் நடத்துவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஹெச்எம் ரூமு. முன்னாடி இப்போ அந்த ரூமுன்னு தெரியல. இது பார்த்தீங்கன்னா ஹெச்எம் ரூமு. நான் டுவெல்த்து இங்கே தான் இந்த ஸ்கூ இந்த ரூமில் தாங்க படித்தோம். இப்போல்லாம் இது பார்த்தீங்கன்னா ஓப்பனில் இருக்குதா என்னன்னே தெரியல.
பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், பேச பாரு. அந்த ரூம் நீக்கணும்னா அதில் தான் தண்ணி தொட்டி இருக்கும். அதில் தான் இப்போ தமிழால பிடிச்சி இந்த வாட்டர் கேனை பிடிச்சி இப்போ மொண்டு
அங்கே தாங்க தண்ணி பைப் இருக்கும். இப்பயும் அங்கே தான் இருக்குது. காந்தி தாத்தா சிலை.
ஏன்டா குஞ்சாமலை மனா கூட என்னை அவாய்ட் பண்றீங்க, நீ மனா அவாய்ட் பண்றீங்க.
அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளின்னு இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளின்னு இருக்கும்.
ஏன் கண்ணாடி போட்டான்?
முன்னாடி அங்கே இருந்தது, இப்போ மாற்றிட்டாங்களாட்டு. இது இதுதாங்க முன்னாடி என்ட்ரன்ஸு. ஸ்கூலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா நம்ம மச்சி கடை பார்த்தீங்கன்னா இந்த கடை பார்த்தீங்கன்னா இங்கே வீடியோ பார்க்குறோம், இங்கே படித்தவங்களுக்கு தெரியும் எத்தனை வருஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு.
ரூம் இருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு ப ப பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்து இந்த கடையை பார்த்து குடிக்கிறோம். நான் இவர் கடை வச்சிருந்து பார்த்து கிட்டத்தட்ட மச்சி எத்தனை வருஷமா அந்த கடை இருக்கு?
நம்மெல்லாம்
நான் இங்கே தான் படித்தேன், இங்கே தான் வந்து டெய்லி மதியம் வந்து குடிப்போம். அப்போ படிக்கிறப்போ
பாஞ்சு வருஷம் இருக்குது.
பாஞ்சு வருஷம் அது மிச்சமா இருக்கும்.
இருக்கும்.
இவரையும் மச்சிம்பாங்க, அந்த கடையில அந்த பம்பர கடையும் மச்சிம்பாங்க.
தெரியும். ஆமா, ரெண்டு கடையும் ஒத்துதான் இருக்கும்.
ஆ அவர் கடை ஆப்போசிட்ல இருக்கும், உங்க கடை இந்த சைடு இருக்கும்.
ஆமா கரெக்ட்.
அஞ்சு வருஷம் மேலே இருக்குன்னு.
மிச்சமா இருக்குங்க.
அதான் அதான்.
நான் வந்து பன்னெண்டு வருஷம் இருக்கும், இருபது வருஷம் இருக்கும்.
ஆ ஆ அண்ணா உனக்கு வாங்கிக்க.
வாங்க வாங்க,
ம்
அப்பெல்லாம் இங்கே விட்டா கடையே நம்மளே வாங்க முடியாது, அப்படி இருக்கும் கூட்டம்.
ஆமா, இன்ட்ரோட்டு அது ரெண்டு ரூபாய்க்கு தான் அந்த சொம்புல இந்த இதில் தமிழ்நாடுல என்னமோ குடிப்பீங்க.
ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா இன்னைக்கு அது பத்து ரூபா இல்லை.
ஆமா,
இப்பெல்லாம் கொஞ்சம் அதான் ஃபாஸ்ட் ஃபுட்டு அது இது நிறையா வந்துருக்கு.
அதனால யாரும்
அப்படி அப்படியே போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
குடிக்கிறாங்க. அப்பவும் குறைய குறைஞ்சி போச்சுன்னு வச்சுக்கோங்க.
மதிய சாப்பாடு எங்களுக்கெல்லாம் இதுதானா அப்பெல்லாம்.
ஆமா, நிறையா பசங்க வைக்கிறாங்க. எல்லாருமே கிடைக்காது. டக்குன்னு வாங்கி
ஆ அதை குடிக்கிறேன்னா அவன் டக்கு டக்குன்னு குடிச்சிட்டு கொடுத்தாதான்.
குடிப்பா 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 குடிப்பான்னு மிரட்டும். ஆமா
கிஷோர் இங்க வந்து எல்லாம் குடிச்சுக்கிறியா?
எல்லாமே பண்ணியிருக்கிறேன்.
இதப்பா.
ஆ அதுதான் அது நம்ம வகையில் படிச்சோம் இல்லைன்னு தெரியல.
ம்
நீங்க படிச்சதுனால சொல்றேன், நான் யாரு கூட குடிச்சிருக்கிறேன்.
இங்க பசங்க குடிக்காம பசங்க
இங்க குடிச்சிருக்காங்க கேக்குறான்.
இங்க வந்து படிச்சவன் எவனுமே குடிக்காத எவனுமே இருக்க மாட்டான்.
யாருமே இருக்க மாட்டாங்க.
நானும் பிரகாசம் பத்து
ஆ
ஒரே வருஷம் தான் இங்க படிச்சேன். நீ பண்ற அடுவு தாங்க முடியல. ஒன்பதாம் கிளாஸ் படிச்சேன், பொழுது சொல்லி காட்டுறேன், நான் இங்க படிச்சேன், நான் இங்க படிச்சேன்.
ஆமா, இந்த School ஸ்பெஷல்டா.
ஆமாங்கண்ணே, ஆமா. அது ஒரு மறக்க முடியாத இந்தா வெங்காயம் போட்டு.
மச்சி கடை ஃபேமஸ்டா தெரியுமா? kamangkool அண்ணன் கடை தான்.
நெடுவா இங்கிருந்து எல்லாம் வாங்கி சாப்பிட்டுருக்கோம் தெரியுமா?
அங்க என்ன கடை இருந்துச்சு?
ஆமா, அதான் கையில சுத்துறது பிடிக்கிறது.
இங்க வாழ வா இது இருந்துச்சுல, அந்த கடை இருக்குல்ல, அந்த அங்க என்ன கடை இருந்துச்சு?
ஏ அப்பெல்லாம் இந்த பழக்கடை இல்லடா.
எங்க பழக்கடை நிறைய இருந்தது.
நான் அவன் சொன்னனால சொல்றான், இன்னும் மூடி இருந்திருப்பேன்.
நான் ரெண்டு பேரும் வாங்கி தெரியாதா?
அப்பெல்லாம் கடையே இல்லை கண்ணு. சும்மா ரெண்டு கட்டில் கடை இருக்கும்.
ம்
ம்,
நான் ஒண்டி தான் வண்டி.
இந்த வண்டி அங்க இருக்கும்.
ஆமா ஆமா, அது குறைஞ்சே
ஏன்னா
அதான் அந்த பக்கம் கடை இருக்கும், நான் கிராஸ் பண்ணி போய் வாங்கிட்டு வருவேன்.
இருந்திருக்கும். ஆமா
நீ சொல்ற, அவன் சொல்லி சொல்லுவான்.
அந்த டூ வீலர் நிக்கிற இடத்துல நிக்கணும்.
ஆ, அவன் இப்பதான் எடப்பாடி வரான், அவனுக்கு சொல்லி கொடுக்கணும்.
நேரம்டா டேய், நான் கொங்கனாபுரத்துல தான் படிச்சேன். எடப்பாடி கிராஸாவும் போகவே முடியாது. ஊருக்குள்ள எடப்பாடி வந்தோம்.
பாத்துக்கோங்க, சைடு செத்தனு கம்மங்களுக்கு
அநேகம் பண்றாங்க பாரு.
அநியாயம் பண்றான்.
பம்பரம் வாங்க எடப்பாடி வந்துருவாரு, எத்தனை நேரம் நாங்க வந்துருவாரு எனக்கு கேக்குறேன்.
ஆமா, பம்பரம் எடப்பாடி தான் ஃபேமஸ்.
நீ பம்பரம் வாங்குறது தான், நான் வாங்குறது டெய்லியுமே அங்கதான்.
அவர் மச்சி கடை அந்த சைடு இருக்குதுடா, சைடுல இருக்கு.
பம்பரம் கோழி கும்பம்.
தக்காளி வேணுமா?
என்ன பேசுவாண்டா.
Kamangkool குடிச்சாச்சுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா School பக்கத்துலேயே நம்ம மச்சி கடை. இந்த கடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சே ஒரு பன்னெண்டு வருஷமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு இருபது வருஷம் இருக்கும்னு சொன்னார். நாங்கள் பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு நெக்ஸ்ட் அப்படியே கிளம்பியாச்சு. அவ்வளோதாங்க. இதோட வீடியோ பார்த்தீங்கன்னா எண்ட் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள்.
இல்ல, நேத்து வச்சிருந்தேன். ஆனா நேத்து வச்சிருந்தேன்.